யமதர்மர் நசிகேதனுக்கு அடுத்து உபதேசிக்கும் பொருள் ஓம் என்ற மந்திரத்தை பற்றியதாகும். இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் மகிமைகளை நசிகேதனுக்கு யமதர்மர் எடுத்து கூறுகிறார். அதாவது முதன்மை கடவுளை காண்பதற்கு அரிய ஒன்றை அடியாழத்தில் மறைந்து கிடக்கும் ஒன்றை பற்றி இதய குகையில் ஒளிர்வதை அறிவது கடினம். அதை அறிந்து கொள்ள இந்த ஓம் என்ற மந்திரம் நமக்கு உறுதுணையாக இருக்கிறது என்று கூறுகிறார். அதாவது வேதங்கள் எந்த வார்த்தையை குறிக்கோளாய் கொண்டிருக்கின்றனவோ, எதை முன்னிட்டு எல்லா தன்னொழுக்க முறைகளும் அதாவது தவ நிலைகளும் மேற்கொள்ளப்படுகிறதோ, எதை விரும்பி பிரம்மச்சரியம் கடைபிடிக்கப்படுகிறதோ அந்த குறிக்கோளை அடைவதற்கான மந்திரத்தை நான் சுருக்கமாய் கூறுகிறேன். அது ஓம் என்பதாகும் என்று நசிகேதனுக்கு கூறுகிறார். அதாவது வேதங்கள் அனைத்தும் ஓம் என்ற வார்த்தையையே குறிக்கோளாக கொண்டிருக்கின்றன. ஒருவன் எதை முன்னிட்டு தவ ஒழுக்கங்களை மேற்கொள்ளுகிறானோ, தவம் என்பதற்கு தன்னொழுக்க முறைகளில் தவறாமல் இருத்தல் என்று பொருள்படுகிறது. தன்னொழுக்க முறைகளில் தவறாமல் இருக்கும் ஒருவன் எதை முன்னிட்டு அந்த தவத்தை மேற்கொள்ளுகிறானோ, எதை அடைய விரும்பி அந்த தவத்தை மேற்கொள்ளுகிறானோ, அதே போன்று எதை விரும்பி பிரம்மச்சரியம் கடைபிடிக்கப்படுகிறதோ, பிரம்மச்சரியம் என்பது பிரம்மத்தை சார்ந்து இருத்தல் என்று பொருள்படும். இப்படி பிரம்மச்சரியம் கடைபிடிக்கப்படும் பொழுது அந்த எதை விரும்பி அந்த பிரம்மச்சரியத்தை மேற்கொள்ளுகிறானோ அந்த குறிக்கோளை அடைவதற்கு உண்டான மந்திரம் ஓம் என்பதாகும் என்று நசிகேதனுக்கு யமதர்மர் கூறுகிறார். ஆக இந்த ஓம் என்ற மந்திரம் மிக பெருமை வாய்ந்ததாக இந்த ஸ்லோகத்தில் சொல்லப்படுகிறது. அடுத்த ஸ்லோகத்தில் நசிகேதனுக்கு கூறுகிறார். ஓம் என்ற இந்த மந்திரமே இறைவன், இதுவே கடைசி எல்லை. இந்த மந்திரத்தை அறிந்தவன் எதை விரும்பினாலும் அவனுக்கு அது கிடைக்கும் என்று கூறுகிறார். அதாவது இந்த ஓம் என்ற மந்திரமே பிரம்மமாக இருக்கிறது என்பது யமதர்மனின் கூற்றாகும். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பகவத்கீதையில் 7வது அத்தியாயத்தில் 8வது ஸ்லோகத்தில் இவ்வாறு கூறுகிறார். எல்லா வேதங்களிலும் நான் பிரணவம் என்று கூறுகிறார். அதாவது வேதங்கள் அனைத்திலுமே நான் பிரணவமாக இருக்கிறேன் என்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணரும் இந்த வாதத்தை முழுமைப்படுத்தி ஒப்புவிக்கிறார். ஆகவே வேதங்கள் அனைத்தும் இந்த ஓம் என்ற வார்த்தையையே மந்திரமாக கொண்டிருக்கின்றன. பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இந்த பிரணவமாகவே தான் இருப்பதாக எல்லா வேதங்களிலும் தானே இந்த பிரம்மமாக பிரணவமாக இருப்பதாக கூறுகிறார். அதே போன்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இந்த ஓம் என்ற பிரம்ம எழுத்தை பற்றி கூறும் பொழுது 8வது அத்தியாயத்தில் 13வது ஸ்லோகம், ஓம் என்ற பிரம்ம எழுத்தை ஒன்றையே ஜபித்து கொண்டு என்னை ஸ்மரிப்பவனாய் உடம்பை துறப்பவன் பரமகதி பெறுகிறான் என்று கூறுகிறார். அதாவது இந்த ஓம் என்ற பிரம்ம எழுத்தை ஒன்றையே தியானிப்பவன், அதையே ஜபிப்பவன் தன்னையே அடைகிறான் என்று கூறுகிறார். ஒருவன் பரமகதி பெறுவதற்கு இந்த ஓம் என்ற மந்திரமே துணையாக நிற்கிறது என்பது பகவானின் கூற்றாகும். அதேபோன்று பகவான் 10வது அத்தியாயமாகிய விபூதி யோகத்தில் சொல்லும் பொழுது, என்னுடைய ஆத்ம பெருமைகள் தேவத்தன்மை உடையனவே, அவற்றுள் முக்கியமானவற்றை, அதாவது பிரதானமானவற்றை உனக்கு சொல்லுகிறேன் என்று கூறும் பொழுது இந்த ஓம் என்ற மந்திரத்தை பற்றியும் கூறுகிறார். அதாவது மகரிஷிகளில் நான் பிருகு என்ற பகவான் அதற்கு அடுத்து வாக்குகளில் நான் ஓம் என்ற ஓரெழுத்து என்று கூறுகிறார். ஆக இந்த ஓம் என்ற பிரணவம் முழுக்க பிரம்மமாகவே வெளிப்படுத்தப்படுகிறது. பிரம்மமே ஓம் என்ற மந்திரமாக உருவகப்படுத்தப்படுகிறது. இந்த ஓம் என்ற மந்திரத்திற்கு இத்துணை பெருமைகளும் சிறப்புகளும் உள்ளதை நசிகேதனுக்கு யமதர்மர் விளக்கி கூறுகிறார். இந்த ஓம் என்கின்ற பிரணவம் ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஆற்றலையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதற்கும் சக்தி அளிப்பது இந்த ஓம் என்ற மந்திரமாகும். ஓம் என்பதே பிரம்மத்தின் குறியீடாக வேதங்களின் குறிப்பிடப்படுகிறது. இந்த ஓம் என்ற மந்திரம் ஆ உ இம் என்ற மூன்று எழுத்துக்களை சேர்ந்ததாகவும், விழிப்பு நிலை, கனவு நிலை, ஆழ்ந்த உறக்க நிலை, ஜாக்கிரதா, ஸ்வப்ன, சுசுப்தி என்ற மூன்று நிலைகளை கொண்டதாக இருக்கக்கூடிய ஆ உ இம் என்ற மூன்று எழுத்துக்களின் சேர்க்கையாக ஓம் என்ற மந்திரம் ஜபிக்கப்படுகிறது. இந்த ஓம் என்ற மந்திரத்தை அறிந்தவன் அனைத்தையும் அறிந்தவனாவான் என்பது மாண்டூக்கிய உபனிஷதமும் பிரச்ன உபனிஷதமும் விளக்கி கூறுகின்றன. இப்படிப்பட்ட இந்த ஓம் என்ற மந்திரத்தின் பெருமையை நசிகேதனுக்கு இந்த இரண்டு ஸ்லோகங்களில் யமதர்மர் விளக்கி கூறுகிறார். இந்த ஓம் என்ற மந்திரத்தை நாமும் உச்சரிப்போமாக.